வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வந்தார்கள் வென்றார்கள் அத்தியாயம் பதிமூன்று. பிரோஸ் துக்ளக், கடைசி டெல்லி சுல்தான். யார் மீதாவது துளி சந்தேகமோ ஆத்திரமோ வந்தால் உடனடியாக அவருடைய தலையை சீவ சொல்லி ஆணையிடுவதை வழக்கமாக கொண்டிருந்த முகமது பின் துக்ளக் கடைசி வரை ஒருவர் மீது மட்டும் மிகுந்த நம்பிக்கையும் பாசமும் வைத்திருந்தார். அவர்தான் பிரோஸ் துக்ளக். முகமது பின் துக்ளக்கின் ஒன்றுவிட்ட சகோதரர், சொந்த சித்தப்பா மகன். அதற்கேற்ப பிரோஸ் துக்ளக்கும் சற்றும் பதவி மீது ஆசைப்படாமல், எந்த நிர்பந்தத்திலும் கட்சி மாறாமல், என் பணி அண்ணன் முகமது பின் துக்ளக்கிற்கு பணி செய்து கிடப்பதே என்று விசுவாசமாக பணியாற்றி வந்தார். முகமது பின் துக்ளக் நன்றி மறக்கவில்லை. இறப்பதற்கு முன் பிரோஸ் துக்ளக்கை சைகையால் அருகில் அழைத்து அவர் கரத்தை அன்புடன் பிடித்தவாறு படுக்கையை சுற்றி நின்ற அமைச்சர்களிடம் எனக்கு பிறகு பிரோஸ் தான் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொல்லிவிட்டு கண்களை மூடினார். பிரோஸ் துக்ளக் நாற்பத்தைந்து வயதை கடந்த நிலையில் திடீரென்று அவருக்கு ராஜயோகம் வந்து சேர்ந்தது. திகைத்து போனார் பிரோஸ். அவருக்கு மன்னராவதில் உண்மையிலேயே விருப்பமில்லை. என் மீது வைத்த அன்பின் காரணமாக மன்னர் எதையோ சொல்லிவிட்டார் என்று கல கழன்று கொள்ள பார்த்த அவரை பிரபுக்கள் வற்புறுத்தி வாரிசாக பொறுப்பேற்க வைத்தார்கள். இதெல்லாம் நிகழ்ந்தது டெல்லியில் மிக தொலைவில் சிந்து மாகாணத்தில் யுத்த களத்தில். முகமது பின் துக்ளக் இறந்த செய்தியும் பிரோஸ் வாரிசாக தேர்ந்தெடுக்கப்பட்ட செய்தியும் டெல்லிக்கு போய் சேர அங்கே திடீரென்று ஒரு குட்டி சோதனை கிளம்பியது. மறைந்த முகமது பின் துக்ளக்கின் உறவினரான குவாஜா ஜஹான் என்பவர் தன் தொண்ணூறாவது வயதில் சும்மா இருந்திருக்கலாம். ஆனால் அவர் ஒரு ஆறு வயது பையனை முகமது பின் துக்ளக்கின் மகன் என்று அறிவித்து அரியணையில் அமர்த்தினார். சிந்து நதிக்கரையில் மங்கோலியர்களை சமாளித்து கொண்டிருந்த பிரோஸ் துக்ளக் உடனே டெல்லிக்கு திரும்ப முடியாத நிலை. அப்போதைக்கு எதிரிகளை சமாளித்து துரத்திவிட்டு டெல்லியை நோக்கி கிளம்பினார் பிரோஸ். பாதி வழியில் தூதுவர்கள் வந்து பிரோஸ் துக்ளக்கை எதிர்கொண்டனர். புதிய சுல்தான் டெல்லியை பதவியேற்று விட்டார் என்றும், ஆகவே பிரோஸ் துக்ளக் டெல்லிக்கு வந்து சேர்ந்த கையோடு தன் வணக்கங்களை முறைப்படி தெரிவிக்க வேண்டும் என்றும் சொல்ல, சரி போகட்டும் என்று அப் அப்போது கூட பிரோஸ் பொறுப்பிலிருந்து கழன்று கொள்ள பார்த்ததாக கேள்வி. ஆலோசகர்கள் விடவில்லை. மறைந்த சுல்தானுக்கு வாரிசு எல்லாம் கிடையாது. இதெல்லாம் அந்த குவாஜா ஜஹான் என்ற கிழம் செய்த செட்டப் என்று பிரோஸுக்கு எடுத்து சொன்னார்கள். வழிக்கு வந்த பிரோஸ் துக்ளக் ஒரு வழியாக பெரும்படையுடன் டெல்லி எல்லையில் நுழைய, தலைநகரத்து மக்களும் அரண்மனையிலிருந்த பிரபுக்களும் கூடி நின்று கரவொலியுடன் பிரோஸ் துக்ளக்கை கோலாகலமாக வரவேற்றனர். பயந்து போன முதியவர் குவாஜா ஜஹான் என்ன ஏது என்று புரியாமல் அரண்மனையில் அமர்ந்திருந்த சிறுவனை கீழே இறக்கிவிட்டு குதிரையிலிருந்து குதித்து கம்பீரமாக அரண்மனைக்குள் நுழைந்த பிரோஸ் காலடியில் தன் தலைப்பாகையை வைத்து மண்டியிட்டு வணங்கி மன்னிப்பு கேட்டார்.
தொண்ணூறு வயதை கிழ கடந்த கிழவருக்கு என்னதான் தண்டனை கொடுப்பது என்று நினைத்தாரோ என்னவோ, பெரியவருக்கு மன்னிப்பு வழங்கினார் பிரோஸ் துக்ளக். உண்மையில் சில நாட்கள் சிம்மாசனத்தில் அமர்த்தி வைக்கப்பட்ட அந்த சிறுவன் அந்தப்புரத்தில் இருந்த ஒரு ராணிக்கும் முகமது பின் துக்ளக்கிற்கும் பிறந்த நியாயமான வாரிசுதான் என்று துக்ளக் காலத்தில் வாழ்ந்த சில சரித்திர சரித்திர ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். இருப்பினும் திடீர் திடீரென்று குழந்தைகளையெல்லாம் அரியணையில் அமர்த்த அமர்த்தும் விளையாட்டெல்லாம் இனி வேண்டாம் என்று பெரியவர்கள் முடிவு முடிவெடுத்து விட்டதாக கூறப்படுகிறது. பெரியவருக்கு மன்னிப்பு வழங்கிய பிரோஸ் துக்ளக் அவரை ஓய்வெடுத்துக் கொள்ள சொல்லி வெளியூருக்கு சில வீரர்கள் துணையோடு அனுப்பி வைத்தார். போகிற வழியில் முதியவரை தீர்த்து கட்டினார்கள் அவர் கூட சென்றவர்கள். பிரோஸ் ரகசியமாக அந்த வீரர்களிடம் கண் சிமிட்டி அனுப்பினாரா இல்லையா என்பது பற்றி தகவல் இல்லை. செப்டம்பர் பதினான்கு கிபி ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்றில் ஜொலிக்கும் வைர வைடூரியங்கள் பதிக்கப்பட்ட மகுடம் சுல்தான் பிரோஸ் துக்ளக் தலையில் ஏறி அமர்ந்தது. பழைய டெல்லி சுல்தான்களின் வீரம், சாமர்த்தியம், போர்த்திறன், வஞ்சகம், ராஜதந்திரம், கொலைவெறி எதுவும் பிரோஸ் துக்ளக்கிடம் இல்லை. இருப்பினும் இந்த சுல்தான் டெல்லியில் அமர்ந்து ஆண்டு ஆண்டது முப்பத்தி ஏழு ஆண்டுகள். பல மன்னர்கள் ஆட்சியில் சாம்ராஜ்யத்தை மேலும் மேலும் விஸ் விஸ்தரிப்பதுண்டு. பிரோஸ் துக்ளக் ஆட்சியில் அது குறுகிக் கொண்டே போனது. டெல்லியின் பிடியிலிருந்து இந்தியாவின் தெற்கு பகுதி அடியோடு நழுவியது. அதை தடுத்து பிரோஸ் துக்ளக் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேற்கு வங்காளத்தில் கவர்னராக இருந்த சாம்சுதீன் இலியாஸ் கிழக்கு வங்காளத்தை கைப்பற்றி தன்னை சுல்தானாக அறிவித்துக் கொண்டார். இதை சும்மா விடக்கூடாது என்று எல்லோரும் எடுத்து சொல்லவே வேண்டா வெறுப்பாக எழுபதாயிரம் குதிரை வீரர்கள் கொண்ட ஒரு படையுடன் கிளம்பினார் பிரோஸ் துக்ளக். கிபி ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி மூணாம் ஆண்டின் கடைசியில் நடந்த இந்த வங்காள போரில் ஷாம்சுதீன் தோற்று திரும்பி ஓடி கோட்டை கோட்டைக்குள் பதுங்கிக் கொண்டார். கோட்டையை உடைத்து கொண்டு முன்னேறியிருந்தால் வங்காளம் பிரோஸ் காலடியில் வந்து துவண்டு விழுந்திருக்கும். ஆனால் சுல்தான் திடீரென்று மனதை மாற்றிக்கொண்டார். போரில் வெற்றி பெற்றாகிவிட்டது, டெல்லி திரும்பலாம் என்று ஆணையிட்டார். படைத்தளபதிகள் திகைத்து போனார்கள். பிரதம தளபதியான தார்தார் கான் இப்படி ஒரு வாய்ப்பை கோட்டை விடுவதா என்று வெறுத்துப்போய் துணிச்சலோடு உரக்கவே கேட்டதாக ஒரு தகவல். ஆனால் பிரோஸ் துக்ளக் டெல்லி திரும்புவதில் பிடிவாதமாக இருந்தார். பிரோஸ் துக்ளக்கின் ஆஸ்தான அரசியல் குறிப்பெழுத்தாளரான சிராஜ் ஹபீப் என்பவர், சாம்சுதீன் இலியாஸ் தோற்றவுடன் கோட்டைக்குள்ளிருந்த பெண்கள், குழந்தைகள் குரல் எடுத்து கதறினார்கள். அதை வெளியிலிருந்த பிரோஸ் துக்ளக் காதில் விழுந்துவிட்டது. சற்று மனக்கலக்கம் அடைந்துவிட்டார் சுல்தான். கோட்டைக்குள் டெல்லி படை புகுந்துவிட்டால் பிறகு வீரர்களை கட்டுப்படுத்த முடியாது. புகுந்து விளையாடி விடுவார்கள் என்பது பிரோஸுக்கு தெரியும் என்று குறிப்பிடுகிறார். இப்படி ஒருவித தர்ம சங்க சங்கடத்துடன் விருப்பமில்லாமலும் படைக்கு தலைமை வகித்தால் எப்படி சாம்ராஜ்யம் குறுகாமல் போகும்? ஆறு வருடங்கள் கழித்து மறுபடியும் பிரோஸ் துக்ளக் வங்காளத்தை நோக்கி படையெடுக்க வேண்டி வந்தது. சாம்சுதீன் இலியாஸ் இறந்த பிறகு பதவிக்கு வந்திருந்த அவரது மகன் சிகந்தர் ஷா தந்தையை விட அடாவடித்தனத்துடன் வங்காள எல்லையை விஸ்தரிக்கப் போகிறேன் என்று படையை திரட்டிக்கொண்டு பிரச்சனைகளை ஏற்படுத்தியதுதான் காரணம்.
டெல்லி படையுடன் நேருக்கு நேர் எதிர்த்து வெல்ல முடியாது. ஆகவே முழு கவனத்தையும் தற்காப்பு நடவடிக்கையில் செலுத்துவோம் என்று முடிவெடுத்தார் சிகந்தர் ஷா. தன் கோட்டையிலிருந்து வெளியே வரவே இல்லை. தொடர்ந்து சில மாதங்கள் முற்றுகையிட்ட பிரோஸ் துக்ளக் படை படையால் கோட்டையை கைப்பற்றவும் முடியவில்லை. உள்ளே நுழைய விடாமல் டெல்லி வீரர்கள் மீது வங்காள வீரர்கள் தொடர்ந்து அம்புகளையும் ஈட்டிகளையும் எய்து ஆவேசமாக தடுத்தனர். இந்த நெருக்கடியான சூழ்நிலையில் சிகந்தர் ஷா புன்முறுவலுடன் எதிர்பார்த்ததைப் போல இயற்கையும் அவர் துணைக்கு வந்து சேர்ந்தது. திடீரென்று ஆரம்பித்தது அசுரத்தனமான புயல். பிறகு பிறகு பயங்கர மழை. வீசிப் பாய்ந்த வெள்ளம். வெள்ளத்தின் விளைவாக டெல்லி படை சேறிலும் இடுப்பளவு நீரிலும் தட்டு தடுமாறி பின்வாங்க நேர்ந்தது. டெல்லிக்கு தோல்வியோடு திரும்ப வேண்டாம் என்று முடிவு செய்திருந்த பிரோஸ் துக்ளக் சுதாரித்துக் கொண்டு ஒரிசா நோக்கி படையுடன் திரும்பினார். ஒரிசாவை ஆண்டு வந்த இந்து அரசருக்கு அவ்வளவாக அவ்வளவாக போர் புரிந்து பழக்கமில்லை. ஆகவே தெலுங்கானாவுக்கு அவர் தப்பியோட டெல்லி வீரர்கள் அத்தனை கோபமும் பூரி ஜெகநாதர் ஆலயத்தின் மீது திரும்பியது. கோயில் நாசமாக்கப்பட்டது. பிறகு அமைதியடைந்த பிரோஸ் துக்ளக் ஒரிசா காடுகளில் வேட்டையாடி சில நாட்கள் பொழுது போக்கினார். அங்கே டெல்லிக்கு கொண்டு செல்வதற்காக முப்பது யானைகள் வளைத்து பிடிக்கப்பட்டன. தப்பியோட பார்த்த இரண்டு யானைகள் சக வீரர்களுடன் சுல்தான் துரத்திச் சென்று கொல்ல வேண்டி வந்தது. பிரோஸ் துக்ளக் தலைநகரை விட்டு கிளம்பி மூன்று ஆண்டுகள் ஆகியும் அங்கே சுல்தானுக்கு எதிராக சதித்திட்டம் ஏதும் ஏதும் கிளம்பவில்லையா என்று இதுவரை படித்து அரசு வழிமுறைகளில் ப பழக்கப்பட்டுவிட்ட வாசகர்கள் வியக்கலாம். முகமது துக் துக்ளக்கிற்கு பிரோஸ் துக்ளக் ஆலோசகராக அமைந்தது போல பிரோஸுக்கு கான் ஜஹான் மக்பூல் என்ற திறமையான விசுவாசமான அமைச்சர் வாய்த்தார். அவர் தெலுங்கானாவைச் சேர்ந்த ஒரு இந்து. பிற்பாடு பிரோஸுக்கு நண்பராகி இஸ்லாமிய மதம் மாறியவர். அவர் கையில் டெல்வி டெல்லி நிர்வாகம் கட்டுக்கோப்புடன் இருந்தது. பிரோஸ் செய்த அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டமே. ஆனால் இந்த அமைச்சருக்கு ஒரு வீக்னஸ் மட்டும் உண்டு. அது அழகான பெண்களை சேகரிப்பது. அமைச்சருடைய பிரத்யேக அந்தப்புரத்தில் பல்வேறு நாடுகள் மற்றும் இந்திய மாநிலங்களைச் சேர்ந்த இரண்டாயிரம் அழகிகள் இருந்தனர். மனிதர் நிர்வாகத்தையும் திறமையாக கவனித்துக் கொண்டு இத்தனை பெண்களை எப்படி முறை போட்டு சமாளித்தார் என்பது பற்றி சரித்திர குறிப்பு எதுவுமில்லை. சுகமான அமைச்சரை விட்டுவிட்டு சுல்தானுக்கு வருவோம். டெல்லி வடக்கே காஷ்மீர் அருகே காங்க்ரா பிரதேசத்தில் நாகர்கோட் ராஜ்யத்தை ஆண்டு வந்தார் ஒரு இந்து மன்னர். கொஞ்ச காலமாகவே அவர் தன்னிச்சையாக நடந்து கொண்டது, டெல்லியின் மேலாட்சியை அலட்சியப்படுத்தியதால் அவரை வழிக்கு கொண்டுவர பிரோஸ் துக்ளக் ஒரு படையுடன் கிளம்ப வேண்டி வந்தது. இமயமலைச் சாரலில் தொடர்ந்து ஆறு மாதங்கள் இந்து மன்னரின் கோட்டை டெல்லி படையின் முற்றுகையில் உள்ளானது. கடும் பனியிலும் ஐஸ் கட்டி மழையிலும் பிரோஸ் படை வீரர்கள் மிகவும் சிரமப்பட்டு போனார்கள். இருப்பினும் பிரோஸ் துக்ளக் இந்த முறை பின்வாங்காமல் உறுதியோடு நிற்க கடைசியில் கோட்டு கோட்டைக்குள் உணவுப் பொருட்கள் சப்ளை குறைந்து போக இந்து மன்னர் தோற்று தோற்றுப்போனதாக ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டார். தொடர்ந்து டெல்லிக்கு சமர்த்தாக கப்பம் கட்டி அடக்கமாக நடந்து கொள்ளும்படி புத்திமதி சொல்லிவிட்டு அந்த மன்னரை மன்னித்து அனுப்பினார் பிரோஸ் துக்ளக்.
சில மன்னர்களைப் போல தேவையில்லாத கொலைவெறியை எதிரி இந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லிமாக இருந்தாலும் சரி காட்டியதில்லை பிரோஸ் துக்ளக் என்று பல பேராசிரியர்கள் பாராட்டுகிறார்கள். அதே சமயம் மத விஷயங்களில் மிகவும் தீவிரம் காட்டினார் இந்த சுல்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. பல இந்து கோயில்கள் இவர் ஆட்சியில் உடைக்கப்பட்டன என்பது மறுக்க முடியாத உண்மை. இந்து மன்னர் மன்னரை மன்னித்தாலும் நாகர்கோட்டில் இருந்த ஜுவாலாமுகி ஆலயத்தை மன்னிக்கவில்லை பிரோஸ் துக்ளக். இந்த கோயிலுக்கு சுவையான ஒரு பின்னணி உண்டு. இந்த கோயிலில் இருப்பது கி கிமு முன்னூற்றி இருபத்தி ஏழில் இந்தியாவுக்கு படையெடுத்த கிரேக்க மன்னன் அலெக்சாந்தரின் மனைவி நௌஷாபாவின் உருவச்சிலைதான் என்றும், அலெக்சாந்தர் விட்டுவிட்டு போன அந்த சிலையை பிற்பாடு ஜுவாலாமுகி என்று இந்து பெயரில் வழிபடப்பட்டது என்றும் ஒரு வரலாற்று குறிப்பு தெரிவிக்கிறது. டெல்லி படையிடம் வகையாக சிக்கிய ஜுவாலாமுகி ஆலயம் உடைக்கப்பட்டது. அதற்கு முன் அந்த கோயிலில் பணிபுரிந்த இந்துக்கள் அனைவரும் பாதுகாப்பான இடத்துக்கு அப்புறப்படுத்தப்பட்டனர். கூடவே கோயிலை சேர்ந்த பெரிய நூலகம் ஒன்றிலிருந்து மதம், தத்துவம், வானியல், மருத்துவம் இப்படி அநேகமான எல்லா சப்ஜெக்டுகளையும் பற்றி சுமார் ஆயிரத்தி முந்நூறு புத்தகங்களும் ஓலைச்சுவடிகளும் பத்திரமாக அகற்றப்பட்ட பிற்பாடு அதிலிருந்த முந்நூறு சமஸ்கிருத புத்தகங்களை பாரசீக மொழியில் மொழிபெயர்க்க அசூதீன் கலீத் கானி என்னும் அறிஞரை நியமித்தார் சுல்தான். தவிர மீரட் நகரிலும் வடக்கே அம்பாலாவிலும் இருந்த இரண்டு அசோக ஸ்தூபிகளை மிகுந்த செலவில் சிரமப்பட்டு டெல்லிக்கு கொண்டு வர ஏற்பாடு செய்தவர் பிரோஸ் துக்ளக். அதில் ஒரு ஸ்தூபியில் எழுதியிருந்த வார்த்தைகளை என்னவென்று புரியாததால் அதை தெரிந்து கொள்ள மிகுந்த ஆர்வத்துடன் பல அறிஞர்களை வரவழைத்து கருத்து கேட்டார் துக்ளக். யாராலும் அதை படிக்க முடியவில்லை என்பதில் பிரோஸிற்கு மிகுந்த வருத்தம். சில பிராமண அறிஞர்கள் மட்டும் இந்த ஸ்தூபிகளை நல்லபடியாக பேணிக்காத்தால் மிகுந்த அதிர்ஷ்டம் என்று மட்டும் ஒரு குறிப்பிலிருந்து புரிபடுகிறது என்று ஒரு போடு போட, அவற்றில் ஒரு ஸ்தூபி டெல்லிக்கு அருகே பிரோஸ் துக்ளக் கட்டிய பிரோ பிரோஷாபாத் என்று அழைக்கப்படும் ஒரு புதிய தலைநகரின் கோட்டை உச்சியில் பொருத்தப்பட்டது. மற்றொன்று டெல்லிக்கு அருகே உள்ள ஒரு பூங்காவில் பொருத்தப்பட்டதாக கேள்வி. பிற்பாடு மொகலாய மன்னர் ஷாஜகான் ஆட்சியில் ஷாஜகானாபாத், அதாவது இன்றைய பழைய டெல்லி கட்டப்பட்ட போது பிரோஷாபாத் நகர் கோட்டையிலிருந்தும் அரண்மனையிலிருந்தும் கற்கள் பெருமளவில் பெயர்த்தெடுக்கப்பட்டு புதிய தலைநகரிலும் அங்கு எழுப்பிய செங்கோட்டையிலும் பயன்படுத்தப்பட்டது. ஆகவே இன்று மிகவும் சிதிலமடைந்து குற்றுயிருமாய் கிடக்கும் பிரோஷாபாத் நகரைத்தான் நாம் டெல்லிக்கு அருகே நாம் காண முடியும். பொதுவாக சுல்தான் ஆட்சியில் மக்கள் நிம்மதியாக வாழ்க்கை வாழ்ந்தனர். திரும்ப திரும்ப டெல்லி மண் ரத்தமய ரத்தமயமானதை கண்டதாலோ என்னவோ குடிமக்கள் பிரோஸ் துக்ளக்கின் நிதமா நிதானமான ஆட்சிக்கு முழு அங்கீகாரம் தந்தனர். அதற்கேற்ப சுல்தானும் விவசாயிகளுக்கு இருந்து வந்த வ வரிச்சுமையை பெருமளவு குறித்தார் குறைத்தார்.
கூடவே நீர்ப்பாசன வசதிகளை ஏராளமாக ஏராளமாக செய்து தந்தார். பதிலுக்கு விவசாயிகள் நல்ல உழை உழைப்பை நாட்டிற்கு தந்து தாங்களும் வசதியாகவே வாழ்ந்தனர். டெல்லி சுற்றுச்சூழலில் அக்கறை காட்டினார் மன்னர். தலைநகரை சுற்றிலும் அவர் உருவாக்கிய பூங்காக்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி இருநூற்றுக்கும் மேல். முதன் முதலில் இந்தியாவில் வேலைவாய்ப்பு அலுவ அலுவலகங்கள் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் ஆரம்பித்தவர் பிரோஸ் துக்ளக் தான். ஏழை பெண்களுக்கு திருமண நிதி உதவி திட்டம், விதவைகளுக்கு மாதந்தோறும் இலவச தொகை தருவது, சத்துணவு, குழந்தைகளுக்கு காப்பகம் போன்ற நல்ல திட்டங்களை பிரோஸ் துக்ளக் ஆட்சியில் அமலுக்கு வந்தது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் சுல்தான் ஆட்சியில் கட்டப்பட்ட அணைகள் நீர்ப்பாசனத்துக்காக ஐம்பது, மசூதிகள் நாற்பது, கல்லூரிகள் முப்பது, ஏரிகள் முப்பது, இலவச மருத்துவமனைகள் நூறு, பொது குளியல் கூடங்கள் நூறு, பாலங்கள் நூற்றி ஐம்பது. சரி, ரொம்ப நீட்டிக்கொண்டே போகாமல் இதோடு நிறுத்திக் கொள்வோம். டெல்லியின் அரியணையில் அமர்ந்து உருப்படியாக ஆட்சி செய்த சுல்தான் பிரோஸ் துக்ளக் தான். கடைசி வரை அமைதியாக ஆட்சி புரிய விரும்பிய மன்னர்களை அவருடைய வாரிசுகள் நிம்மதியாக வாழ விடவில்லை. பதவி சண்டையில் இறங்கினார்கள். படை பிரித்து கொண்டு டெல்லியின் வீதிகளில் மோதிக்கொண்டார்கள். தொண்ணூறு வயதை நெருங்கிக் கொண்டிருந்த பிரோஸ் துக்ளக் செய்வதறியாமல் மிகுந்த வெறுப்புடனும் கல கவலையுடனும் இதையெல்லாம் பார்த்தவாறு உயிரை விட்ட தேதி செப்டம்பர் இருபது, கிபி ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டு. பிரோஸ் துக்ளக் மறைவைத் தொடர்ந்து குதுப்மினார் உயரத்திற்கு கம்பீரமாய் நிமிர்ந்து நின்ற டெல்லி சுல்தான்களின் ஆட்சி மெழுகுவர்த்தி குலத்திற்கு குறுகி பிற்பாடு வந்த சில்லறை மன்னர்களால் மேலும் உருக்குலைந்து போகும் நிலை ஏற்பட்டது. இப்படி பெரும் சாம்ராஜ்யங்கள் சிதைந்து போவதும், உதிரிகள் ஆட்சிக்கு வந்து அலங்கோலப்படுத்துவதும், பிறகு வேறு புத்தம் புதிய சாம்ராஜ்யங்கள் உருவெடுப்பதும் இதற்கான உதாரணங்கள் உதாரணங்கள் வரலாற்று பக்கங்களில் நிறையவே இருக்கின்றன. நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம்.